காலையில் ரெண்டு கட்டு கீரை வாங்கினேங்க. ஒரு கட்டை எடுத்துகிட்டு என்ன செய்யலான்னு யோசித்தேன். கடையிலாமா, வேண்டாம், வேறு எதுனா டிஃப்ரெண்ட்டாக செய்யலான்னு யோசித்தேன். ஓகே, இதை பண்ணி பார்க்கலான்னு ஒரு யோசனை தோணுச்சு. கீரையை கட் பண்ணிக்கிட்டேன். தண்ணியில் அலசியும் எடுத்தாச்சு. வெங்காயம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை கட் பண்ணி எடுத்தாச்சு. ரெண்டு முட்டை சேர்த்துக்கிறேன். அதில் சூப்பரான ஒரு டிஷ் தயாரிக்க போகிறேன். உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும், கிட்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும். வாணலில் எண்ணெய் கொஞ்சோண்டு ஊற்றிட்டு அதில் முட்டையை ஒரே ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு கொஞ்சம் நல்லா காஞ்சி இந்த மாதிரி வந்த பிறகு ஸ்பூனால் நல்லா கலரி விடணும். ஸ்பூனால் நல்லா கலரி விட்டுட்டு சால்ட்டு பரவனாப்புல தூவி விடணும். நல்லா தூவி தூவி விடணும், எல்லா இடத்துக்கும் பரவணும். அப்படியே கொஞ்சம் தனி மிளகாத்தூள் நல்லா பரவலாக தூவி விடணும். எல்லா இடத்துக்கும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகணும். அப்படியே இந்த நறுக்கி வச்ச கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் நல்லா பரவலாக மேலே போட்டு அப்ளை பண்ணிடணும். அப்புறம் ஆஞ்சி வச்ச கீரையை மேலே இந்த மாதிரி தூவி எல்லா கீரையும், நான் ஒரு கட்டு கீரை எடுத்தேன் இல்லைங்களா, அதில் கொஞ்சம் கடைஞ்சிட்டு நான் கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு கீரை எடுத்திருக்கேன் இந்த ரெசிபி செய்யறதுக்கு. இந்த கீரையை ஃபுல்லாக, அந்த ஒரு கைப்பிடி கீரையை ஃபுல்லாக நான் அதில் ஒஞ்சி நல்லா ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி வைக்கிறேன். அது மேலே அந்த முட்டையில் வந்து நல்லா அமுங்குற மாதிரி வைக்கிறேன். வச்சுட்டு நம்ம இதுக்கும் கொஞ்சம் சால்ட்டு போடணும். சால்ட்டு நல்லா தூண மாதிரி போடணும். ஏன்னா நம்ம வந்து பெரட்டலை ஒன்றும் பண்ணலை, அதனால நல்லா தூவுற மாதிரி எல்லா இடத்துக்கும் தூவுற மாதிரி போட்டுட்டு அதே மாதிரியே தனி மிளகாத்தூளும் அதே மாதிரியே பரவலாக தூவுறோம். எல்லா இடத்துக்குமே நல்லா சூப்பராக பரவலாக தூவிட்டு அது மேலே மீதி இருக்கிற சின்ன வெங்காயம் கருவேப்பிலையை ஸ்ப்ரெட் பண்ணி விட்றோம். நல்லா சூப்பராக எல்லா இடத்துலையுமே நல்லா இன்னும் கொஞ்சம் கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம், நம்ம விருப்பம்தான். நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இன்னொரு முட்டையை எடுத்து நம்ம அதில் உடச்சி விட்டுட்டு நல்லா வந்து கையால் கலக்கி விட்டுறலாம். நானும் இது ஃபஸ்ட்டு முறை தான் ட்ரை பண்ணுறேன். எனக்கு ஒரு யோசனை தோணுச்சு, நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நல்லா கையால் வந்து சுடாது. ஏன்னா நம்ம வந்து லோ ஃப்ளேமில் தான் இதை குக் பண்ண போகிறோம். இப்போ அடுப்பில் லோ ஃப்ளேமில் இருக்குது, அதனால் கையால் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். முட்டை இன்னொன்று வேணுன்னா கூட சேர்த்துக்கலாம். நான் ஒன்று மட்டும் போட்டேன். அடியில் ஒரு முட்டை போட்டிருக்கேன், மேலே ஒரு முட்டை போட்டிருக்கேன். நீங்கள் மேலே இன்னொரு முட்டை வேணும் பத்தலைன்னா இன்னொன்று கூட போட்டுக்கலாம். போட்டு நல்லா கையால் இது பண்ணி விட்டுட்டு ஓரத்தில் எண்ணெய் ஊற்றி நம்ம வந்து ஒரு லீட் போட்டு மூடிடலாம். வானலுக்கு வந்து ஒரு மூடி போட்டு மூடி விட்டுட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் அது மாட்டில் லோ குக்கிங்லேயே வேகும். மூடி போட்டுட்டு விட்டுறலாம்.
அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் பார்த்தா செம்மையாக இருந்துச்சுங்க. அப்படியே லைட்டாக மேலே லைட்டாக எண்ணெய் தூவிட்டு தோசை திருப்பியால் வந்து நான் வந்து எடுக்க பார்க்குறேன். நல்லாவே வருது. வாவ், உண்மையிலே செமையாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது. இப்போ கொஞ்சம் நேரம் மூடி விட்டுறலாம். ஏன்னா அந்த அடி மேல் பக்கம் வந்து கொஞ்சம் இருக்கட்டும். இப்போ கொஞ்சம் நேரம் மூடி விட்டுட்டு எடுத்து பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராகவே நல்லா வருது எடுக்கிறதுக்கு. பா, சான்ஸே இல்லைங்க, செமையாக வந்திருக்கு. வாவ், ரொம்ப சாஃப்டாக இருக்குது. கை வச்சு கிள்ளும் போது அப்படி அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. எனக்கு சாப்பிட்ணுன்னு தோணுச்சு, உடனே நான் எடுத்து சாப்பிட்டேன். ச்சே, வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க, செம்மையாக இருந்துச்சு. அதை நான் வந்து நாலு பீஸாக கட் பண்ணிட்டேன். ஏன் நாங்கள் நாலு பேர், நான், ஹஸ்பண்ட், பசங்க ரெண்டு பேர். நாலு பீஸாக கட் பண்ணிட்டேன். இது ஃபஸ்ட் டைம்ன்றதுனால நான் கொஞ்சமாக போட்டு ட்ரை பண்ணேன். இல்லைன்னா ஆள் ஆளுக்கு ஒன்று போட்டு செஞ்சு சாப்பிட்டுட்டு மதிய சாப்பாடு வேலையை முடிச்சிடலாம். நல்லா அவ்வளோ ஹெல்த்தியாகவும் இருக்கும். பாருங்க, கட் பண்ணி பார்த்தா செம்மையாக இருக்குது. வாவ், ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே அந்த மீதி கீரையை வந்து நான் கடைஞ்சி எடுத்துட்டேன். பருப்பு போட்டு. நான் கீரை கடையிற வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன், அதை பார்த்துருந்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள், செம்மையாக இருக்கும். இந்த மெத்தடில் கண்டிப்பாக யாருமே செஞ்சு பார்த்துருக்க மாட்டீங்க. நான் வந்து என்னுடைய வீடியோவோட ரிலேட்டட் வீடியோ வேணால் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். அந்த மெத்தடில் கீரை கடைஞ்சி பாருங்கள், உண்மையில செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க.